Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, எல்லாருமே கேட்டுட்டு இருந்த ஒரு வார்த்தை தான் என்னன்னா, இங்கிலீஷ் மீடியம் புக் வந்து எப்போ சார் ரிலீஸ் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ ஆல்ரெடி தமிழ் புக் வந்து பாத்தீங்கன்னா தமிழ் மீடியம் புக்ஸ் வந்து சேல்ஸ் போயிட்டு தான் இருக்கு. ஸோ இங்கிலீஷ் மீடியம் புக் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ அதுவுமே சேல்ஸ் போயிட்டு இருக்கு. ஸோ நீங்க எங்களுடைய வெப்சைட்ல போனீங்கனாலே புக்குக்கான சேல்ஸ் ஓப்பனிங்ல இருக்கும். நீங்க வந்து தாராளமா என்ன பண்ணலாம், புக்கை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ மொத்தமா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 4 பார்ட் ஆஃப் புக் தான் வந்து நாங்க வந்து கொடுத்துருக்கோமே SUB INSPECTOR எக்ஸாமினேஷன்ஸ்க்கு. ஸோ இந்த 4 பார்ட் ஆஃப் புக் வந்து உங்களுக்கு எதுலெல்லாம் கவர் ஆகும் அப்படின்னு ஒன்று பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் எஸ்ஐல வந்து ஃபர்ஸ்ட் பார்ட்ல வந்து பாத்தீங்கன்னா மொத்தமா 3 புக் இருக்கும். புக்கை பத்தின டீடைல்ஸ் கொடுத்துருக்கேன். ஸோ ஆல்ரெடி புக்கை பத்தின வீடியோ வந்து போட்டிருக்கோம். நான் இங்கிலீஷ் மீடியம் ஆகட்டும், தமிழ் மீடியம் ஆகட்டும், பிசிக்ஸ் வீடியோ, கெமிஸ்ட்ரி வீடியோலாம் வந்து உங்களுக்கு புக்கே நான் ஷோ பண்ணியிருப்பேன். ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பார்ட்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தமா 3 புக் இருக்குமே. தமிழுக்கு பொது தமிழுக்குன்னு ஒரு புக் இருக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அறிவியலுக்குன்னு ஒரு புக் இருக்கும். அதே மாதிரி சமூக அறிவியலுக்குன்னு ஒரு புக் இருக்கும். ஸோ 6th to 10th வரையும் என்னென்னலாம் இருக்கும் எல்லாமே த்ரூ அவுட்டா கவர் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ 11th and 12th additional information எதெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் அண்ட் அறிவியல், சமூக அறிவியல் உங்களுக்கு ஆட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அதே மாதிரி பார்ட் 2 புக் வந்து பாத்தீங்கன்னா சைக்காலஜி அண்ட் மேக்ஸ். ஸோ வந்து மேக்ஸ் வந்து புதுசா அப்டேட் ஆயிருக்கக்கூடிய மெட்டீரியல். அதாவது என்னன்னு பாத்தீங்கன்னா ஸ்கூல் புக் எக்ஸசைஸ் தான் உங்களுக்கு பெரும்பாலும் கேள்விகளா அமையறதுனால அதுல இருக்கக்கூடிய 1000 பயிற்சி வினாக்கள் வந்து உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். எதுல மட்டும் பாத்தீங்கன்னா சைக்காலஜி புக்ல. ஸோ சைக்காலஜில வந்து ரீசனிங் அண்ட் then வந்து மேக்ஸ் அண்ட் then English மொத்தமா மூணுமே கவர் ஆயிருக்கும். ஸோ இங்கிலீஷ்மே வந்து உங்களுக்கு ஸ்கூல் புக் பேசிஸ்ல வந்து கவர் பண்ணி கொடுத்துட்டு இருப்பாங்க. ஸோ ஸ்கூல் புக்கை தாண்டி மேக்ஸ் அண்ட் இங்கிலீஷ்ல எந்த கொஸ்டின்ஸும் வரப்போறது இல்லைன்ற ஒரு காரணத்தினால இந்த புக்கு உங்களுக்கு more than enough to study. ஓகேவா? ஸோ பார்ட் 3 வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய புக் பேக் கொஸ்டின்ஸ் இருக்கும். ஸோ சயின்ஸ் ஆகட்டும், சோஷியல் ஆகட்டும், தமிழ் ஆகட்டும், ஸோ அந்த 3 புக்கில் இருக்கக்கூடிய புக் பேக் கொஸ்டின்ஸ் வித் ஆன்சர்ஸோட உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த புக்கை நீங்க ரீட் அவுட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து கம்ப்ளீட்டா வந்து ஒரு புக் பேக் வந்து தரவு பண்ண ஒரு ஃபீல் கிடைச்சிடும். ஸோ வந்து பார்ட் 4 வந்து பாத்தீங்கன்னா do you know and box questions இருக்கும். So do you know and box question நாங்கள் தனியாகவும் சேல்ஸ்ல கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுக்கு இங்க காம்போ புக்லேயும் வந்து உங்களுக்கு வரும். ஸோ டூ you know வந்து பாக்ஸ் கொஸ்டின்ஸ் வந்து ஒரு முக்கியமான கொஸ்டின்ஸ் வந்து என்ன பண்ணிருப்பாங்க, பார்ட் பார்ட்டா கொடுத்துட்டு இருப்பாங்க. 6th to 10th வரையும் இருக்கக்கூடியது. ஸோ நீங்க அதை படிச்சீங்கன்னா ஓவராலா உங்களுக்கு 20 to 23 மார்க்ஸ்க்கு வந்து நீங்க ரெடி ஆகலாம் தாராளமா. ஓகே, 20ல இருந்து 23 கொஸ்டின் டாட் மார்க்ஸ், 20ல இருந்து 23 கொஸ்டின்ஸ்க்கு நீங்க ரெடி ஆகலாம். ஸோ இதுதான் வந்து சேல்ஸ்ல இருக்கு. So Tamil medium, English medium both ரெண்டு புக்குமே அவைலபிளா இருக்கு. இதை பத்தின டீடைல்ஸ் வேணும்னா நீங்க தாராளமா முப்படையினுடைய கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணி டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கலாம். ஸோ புக்கோட பிரைஸ் என்ன, புக்கோட லிங்க் வந்து நாங்க பர்ச்சேஸ் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல வைக்கிறோம். ஸோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்க வந்து புக் என்ன பண்ணலாம், தாராளமா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ புக்கினுடைய சேல்ஸ் வந்து ரெண்டுமே ஓப்பனிங்ல தான் இருக்கு. Both English medium and Tamil medium ரெண்டுமே ஓப்பனிங்ல இருக்கு. தாராளமா நீங்க என்ன பண்ணலாம், பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதை பத்தின மேலும் எதனா உங்களுக்கு டவுட்ஸ் இருந்ததுன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நான் புக்கினுடைய ப்ரிவியூ இமேஜ் வீடியோவையும் நான் வந்து இன்னும் அடுத்த வாரத்தில் ஒரு வீடியோலையும் நான் போட்டு காமிக்கிறேன். ஸோ எப்படி இருக்கும் புக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓவரால் வீடியோவையும் போட்டு காமிக்கிறேன். ஸோ புக்கை வந்து நீங்க தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணி படிக்க ஆரம்பிக்கலாம். ஏன்னா நமக்கான காலம் வெகு தொலைவில் இல்லை. எக்ஸாம் எப்போ வேணாலும் உங்களுக்கு கூடிய சீக்கிரத்தில் வரலாம். ஸோ அதுக்காக ப்ரிப்பேராக இருங்க. ஸோ வந்தால் கண்டிப்பாக தரோவா அடிச்சுட்டு போகணும் அந்த வேலையை அப்படின்ற ஒரு மோட்டிவோட இருங்க. கண்டிப்பாக சக்ஸஸ் உங்களை தேடி வரும். ஓகேங்களா? ஸோ இணைந்திருங்க, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.